நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எனக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அப்பா என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர்கிட்ட பிடிக்காத ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா குடிப்பாரு. முன்னாடிலாம் நார்மலா குடிச்சிட்டு வருவாரு. அம்மா இல்லாத இதனால கஷ்டத்தினால குடிச்சிட்டு வருவாருன்னு நினைப்பேன். இப்போ ஒரு பொண்ணு நான் இருக்கேன்னு கூட தெரியாம அதிகமா குடிக்க அடிமை ஆயிட்டாரு. அக்கம் பக்கத்தெல்லாம் அங்க உளுந்து கிடக்குறாரு, இங்க உளுந்து கிடக்குறாருன்னு சொல்றப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் 10, 11 மணிக்கெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சு அவரை கூட்டிட்டு வருவேன். குடிக்கு ரொம்ப அடிமை ஆயிட்டாரு. இப்படிதான் ஒரு நாள் நிச்சயம் பண்றதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாங்க. அப்ப கூட அவர் நிதானமா இல்லை. ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. மாப்பிள்ளை வீட்டுல வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்டா நம்ம வாழ்றோம்னு நினைச்சிட்டு விரக்தியா இருந்தேன். ஒரு பொண்ணு வீட்டுல இருக்கிறத மறந்து துணி விலகுறது கூட தெரியாம படுத்து கிடப்பாரு. அவரும் வேலைக்கு போகாம நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிற காசு எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்து படுத்து கிடப்பாரு. எங்க அப்பா குடிக்க அடிமையானதுனால என் வாழ்க்கையே நரகமாயிடுச்சு. என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட அழுதேன். அப்பதான் அடிஷன் கில்லர் மருந்தை பத்தி என்கிட்ட சொன்னான். அவ சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கினேன். எங்க அப்பாவுக்கு தெரியாம அவர் சாப்பிடுற சாப்பாட்டுல காலையிலயும் சாயங்காலையும் கலந்து கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்ச நாள்லயே அவர்கிட்ட நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருந்தவரு இப்ப அதுல இருந்து முழுசா வெளில வந்துட்டாரு. அடிஷன் கில்லர் மருந்தை எடுத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா குடியவே மறந்துட்டாரு. எங்க அப்பா திருந்தி நல்ல மனுஷனா இருக்கணும் அந்த அடிஷன் கில்லர் தான் காரணம்.
இந்த குடிப்பழக்கத்தினால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னென்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத நான் சொல்றதை விட ஒரு அனுபவம் உள்ள ஆயுர்வேதிக் டாக்டர் கிட்டேயே கேட்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான மேட்டரை பத்தி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன்.
சரி.
இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிற விஷயம் சொல்லுங்க டாக்டர். இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன, அது ஏன் வருது?
பொதுவாகவே சார் இந்த போதைப் பொருள் எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த போதைப் பொருளானது ரத்தத்தில் கலந்து உடனடியாக அது மூளையில் போயிட்டு டோபமைன் என்கின்ற ஒரு பொருளை செக்ரீஷன் பண்ணுது. அந்த உணர்வை மீண்டும் மீண்டும் அதை கொடுக்க கொடுக்க இவங்க அந்த போதைப் பொருளை வந்து மீள முடியாமல் மீண்டும் மீண்டும் அந்த ஆல்கஹால் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ஆமாங்க டாக்டர், இப்போ ட்ரிங்க்ஸு சிகரெட்டு இதெல்லாம் தாண்டி என்னென்னமோ புதுசு புதுசாக வந்துருச்சு இல்ல?
பொதுவாக சார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் இளைஞர்கள் தான் அதிகமாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அதிகமாக வராங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வராங்க. அந்த போதை பழக்கத்துக்கு விடாமல் அவங்க வந்து அந்த ஆல்கஹால் சாப்பிட்டா தான் அவங்க இயல்பான வாழ்க்கை நடக்கும்ன்ற மேட்டரில் அந்த இளைஞர்கள் வராங்க. இப்படி பல இளைஞர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ அது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆகி போச்சுங்க. அதனால தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அடிஷன் கில்லர் மருந்தை கொடுத்து தான் அவங்கள ஃபுல்லாக நம்ம க்யூர் பண்ணுறோம்.